மாடுகளையும் ஒருக்கா பார்க்கத்தானே வேணும். ஒரு மாடு ஒன்று நடந்து போய் கொண்டிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க தண்ணி எப்படி நிற்கண்டு பாருங்க, குளம் மாதிரி நிற்கி தண்ணி. இன்றைக்கு வந்து சரியான மழை பாருங்க எப்படி இருக்குன்ற தோட்டம் எல்லாம் இணைச்சு பார்க்க இல்லாத அளவுக்கு மழை இன்றைக்கு. இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த தோட்டம் தான் பார்க்க போகிறோம். நெல்லெல்லாம் விதைச்சு இப்போ நெல்லெல்லாம் வந்து பாருங்க அப்படியே தண்ணீரை மூடுபட்டு போய் நிற்கிது பாருங்க. இப்போ நெல் வந்து முளைச்சி கொண்டிருக்கும். நெல் இப்போ விதைச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள் ஆகுது. இப்படி மழை தொடர்ச்சியாக பெய்யுதுன்னா நெல்லெல்லாம் அழுகி போடும். நேற்று நல்ல மழை, இன்றைக்கு நல்ல மழை. பாருங்க தண்ணியெல்லாம் நிற்கிது வயலுக்கு அப்படியாண்டு குளம் மாதிரி நிற்கிது. மழை விடுற மாதிரி இல்லை. அதோட அஞ்சால பாருங்க ஒரு குரங்கொண்டு இருக்கு. மழைக்குள்ளால குரங்கு பாஞ்சு பாஞ்சு போகுது. மழையாண்டா அப்படி மழை. நெல் பயிரெல்லாம் மூடி தண்ணி நிற்கிது பாருங்க அப்படியாண்டு. அதை விட இஞ்சாலயம் வந்து இப்போ நெல் விதைச்சிருக்கிறோம். இதுவும் இப்போ முளைச்சி கொண்டிருக்கு. ஆனால் தண்ணி நிற்கிது. அதை விட இப்போ மழை பெய்து கொண்டிருக்கு பாருங்க. வாழை மரமெல்லாம் சரிஞ்சு போய் நிற்கிது. அவ்வளோத்துக்கு சரியான மழை. எல்லாம் குலை போட்ட வாழைகள். இப்போதான் நெல் பயிர் முளைச்சி கொண்டிருக்கு பாருங்க எப்படி இருக்கண்டு. எப்படி தண்ணி நின்றுதுன்னா அழுகி போடும். தொடர்ச்சியாக மழை பெய்து அழுகி போடும் நெல். அதை விட இஞ்சாலையும் வாழை குலை போட்டிருக்கு. வாழை விழாமல் எல்லாம் முண்டு கொடுத்து விட்டுருக்காரு அப்பா.
இந்த வாழைக்குள்ளைய பாருங்க, எவ்வளோ சின்ன மரம் மட்டும் பாருங்க, வாழை மரம். என்னை விட சின்ன நினைக்கு மரம் குலையும் போட்டிருக்கு. இந்தியாவில் வந்து இப்போ மழை பெய்கிறபடியாக இப்போ கச்சானுக்கும் பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து பருப்பு இப்போ முத்தி கொண்டு வர நேரத்தில் வந்து இப்போ தொடர்ச்சியாக மழை பெய்கிறபடியாக அந்த கச்சான் கோதுக்குள்ளே வந்து நிறைய பருப்பு வராது, பெரிய பருப்பாக வராது. தண்ணி நிற்கிறபடியாக அந்த நீர் சப்பி அடிக்கும், அந்த உறுதியான பருப்பு வராது. இப்போ மழை பெய்கிறபடியாக இப்போ தொடர்ச்சியாக இல்லை மழை பெய்து ஒன்று இருக்குது. அதால் கொஞ்சம் கச்சானுக்கும் சிக்கல் பாடு இருக்குது. இந்த கச்சான் பிடுங்குறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம் மண்டாலும் இருக்குது. இப்போ மழை பாருங்க, தொடர்ச்சியாக மழை பெய்கிறபடியா அப்படியே இந்தியாவில் வந்து ஃபுல்லாக தென்னந்தோட்டம் தான். தென்னந்தோட்டத்துக்கு மழை பெய்கிறபடியாக பிரச்சனை இல்லை. மழை பெய்கிறபடியாக தென்னை மரமெல்லாம் சிரிக்குது. இப்போ மழை பெய்கிறபடியாக என்ன எங்களுக்கு பிரச்சனைண்டா கச்சான் உண்டு, நெல் உண்டு. இப்போதைக்கு இந்த ரெண்டும் தான் பிரச்சனை. அதோட இந்தியாவில் வந்து ஃபுல்லாக கமுக மரம். இந்த பயிர்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த பயிர்களுக்கு கட்டாயம் மழை தேவை. அப்படியே நாங்கள் இப்போ ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்போ மாடுகளையும் ஒருக்கா பார்க்கத்தானே வேணும். இப்போ ஒரு மாடு ஒன்று நடந்து போய் கொண்டிருக்கு பாருங்க. இப்படியா பாருங்க, அந்த பேக்காலுக்கு நிறைய பறவை இருக்குது. மழை பெய்து விட்டோன்னே நிறைய பேர் வந்திருக்கணும். இப்போ பறந்துட்டு மாடுகள் ஒன்றையும் காணையில் எல்லாம் தூர இடத்துக்கு போட்டினோம். மழையல்லோ, இப்போ மழையால் எங்கேயாலும் போய் மரத்துக்குள்ள நிற்கும் இப்போ மாடுகள். இந்த வேக்காலுக்கா கூட தண்ணி இல்லாமல் இருந்தது. இப்போ மழை பெய்து விட்டோன்னா தண்ணி வந்துட்டு.
இந்தியாவில் வந்து கண்டு குட்டிகள் வந்து இப்போ கொட்டில கட்டி விட்டுருக்கு. இப்போ கொட்டில் போட்டபடியாக கண்டு குட்டிகளுக்கு பிரச்சனை இல்லை, கண்டு குட்டிகள் நிலைய மாட்டினோம். வா வா, மழையும் வந்து இப்போ விடுற மாதிரி இல்லை. இப்போ நாங்கள் எங்கட பின் வயலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பின் வயலை போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இந்தியாலயம் வந்து இப்போ வயலுக்கு எல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்க. இப்போ தான் இந்தியாலயம் வந்து நெல் முளைச்சி கொண்டிருக்கு. இப்படி என்னென்னு ரெண்டு நாளைக்கு மழை பெய்யுதாண்டா அப்படியே நெல்லெல்லாம் கைவிட வேண்டியான், எல்லாம் அழுகி போடும் தண்ணி நின்று. இந்தியாவில் பாருங்க தண்ணி எப்படி நிற்கண்டு பாருங்க, குளம் மாதிரி நிற்கி தண்ணி. அதை விட போகிற பாதை இருந்து இப்போ வயலுக்கு வந்துட்டா இந்தியாவில வயலுக்குள்ளேயும் தண்ணி நிற்கிது. எல்லாத்தையும் வெட்டி விட்டபடியாக கொஞ்சம் தண்ணி குறைவு. அப்படியே மழை பெய்ய பெய்ய ஆற்றுல தண்ணி போய் கொண்டிருக்கும். அப்படி இருந்தும் தண்ணி நிற்கிது. இந்தியாவில் பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கும்.
இந்தியாவில் வேலை எடுக்கிறேன், குளம் மாதிரி நிற்கி தண்ணி. இந்த அந்த அளவுக்கு நல்ல மழை. மழை பெய்து கொண்டே தான் இருக்கு இப்பயும். பாருங்க, தெரியுது, அந்த தண்ணியில் பார்க்க தெரியுது.